Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் பானு அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்கவே பெரிதளவில் பேசப்படுற விஷயம்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, நீங்களே சொல்லிட்டீங்க இது இந்தியா முழுக்க அப்படின்னு. இப்போ இந்த உண்மையிலேயே நேற்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது ஒரு வேதனைக்குரிய விஷயம் தான். தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நம்மளுக்கு எல்லாம் ஒரு அதிர்ச்சியும் ஒரு பாதுகாப்பு தன்மை கேள்விக்குறியா இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இது தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடக்குது, திமுக ஆள்ற தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடக்குதா அப்படின்னா இல்லை. இது பிஜேபி ஆள்ற வட இந்தியா மாதிரியான மாநிலங்கள், ராஜஸ்தான் அந்த மாதிரியான நாடுகளையும் நடக்குது. இப்போ இந்த கட்சின்னு கிடையாது, பிஜேபியோ இல்லை காங்கிரஸோ இல்லை திமுகவோ எல்லாம் எல்லா மாநிலத்திலுமே பெண்களுக்கான பாதுகாப்புன்றது இப்போ வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கு. கொல்கத்தால நம்மளுக்கு தெரியும், நம்ம டாக்டர் வந்து எப்படி மருத்துவமனையிலேயே வச்சு அவங்களை எவ்வளோ கொடூரமாக அவங்கள தாக்கி பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், ஊடகங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம், இது வந்து ஒரு அரசியலாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லை, அவங்க வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல மாணவர்களுக்கு, இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, காவல்துறை வந்து இவங்க கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான இதுதான் வருதே தவிர்த்து எங்க என்ன தீர்வு அப்படின்றத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கான ஒரு காணொலியோ ஒரு இதுவுமே நம்ம பார்க்கல. இப்ப நடந்துருச்சு, இந்த விஷயம் நடந்துருச்சு, இதுக்கு முன்னாடியும் நிறைய நடந்திருக்கு. இதுக்கான தீர்வு என்ன, நம்ம என்ன பண்ண போறோம் பெண்கள் பாதுகாப்புக்கு? இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு விவாதம் தான் நடந்துட்டு இருக்கே தவிர ஒரு இன்ஸ்டிடியூஷன்லாம் அப்படின்ற ஒரு விவாதம் வந்து நம்ம இங்க விவாதிக்கப்படலை. இப்போ ஒரு பெற்றோரை எடுத்துக்கோங்க. பெற்றோர்கள் வந்து இப்போ இங்க நம்ம கட்சியோட மனநிலையை பத்தி நம்ம பாக்குறத தவிர்த்துட்டு பிஜேபி இதெல்லாம் நம்ம தவிர்த்துருவோம், நம்ம கட்சியே வேண்டாம், பாலிடிக்ஸே வேண்டாம். பெற்றவர்கள் மாணவர்களுடைய மனநிலை இருந்து பாருங்க. இப்போ நம்ம என்ன நம்புவோம், ஒரு பெண் வந்து கல்லூரியில யாரை நம்புவா? கூட படிக்கிற பையனை. இப்ப அந்த கூட படிக்கிற பையன் முன்னாடியே அவனையே தாக்கிட்டு இந்த விஷயம், இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்ப அந்த கல்லூரியில யார் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு? இப்போ துணை அங்க இருக்க பிரின்சிபல், டீச்சர்ஸ், கூட படிக்கிற மாணவர்கள் தான். இப்ப அவங்களே தாக்கப்பட்டு அவங்கள மீறி இங்க ஒரு சம்பவம் நடக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கல்லூரியில அவங்களுக்கு பாதுகாப்பு யாரு? இப்ப பெற்றவங்க அவங்க எப்படி நம்பி பெண்களை இனி கல்லூரிக்கு அனுப்ப தயங்குவாங்க இல்லைங்களா? இனி இப்பதான் பெண்கள் வெளியே வந்து படிக்கிறதுக்கோ ஒரு பெரிய பெரிய அதிகாரத்துக்கோ போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்கள பின்தள்ளுற விஷயமா இந்த மாதிரி பாதுகாப்பற்ற இந்த மாதிரியான பாலியல் வன்முறைகள்லாம் நடக்கும்போது அவங்க வெளியே வர்றதுக்கே பயப்படுவாங்க. ஸோ இது வந்து நம்ம பெண்களுடைய பாதுகாப்பா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இதை நம்ம பார்க்கணும்.
அதுதான் இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் இப்போ எதிர்கட்சியினராக ஒரு பக்கம் போராடுறாங்க. இப்போ இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ நடந்தது வந்து இப்போ ஒரு நம்பர் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூஷன் கூட தான் நடந்திருக்கு. அது இப்போ மாணவர்களுக்கு சக மாணவர்கள் இருக்கும் பொழுது அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு இது தனியாக ஒரு நடக்குது அப்படின்னா இப்போ இந்த பாதுகாப்புங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. இப்போ இதுக்கு பொறுப்புங்கிறது வந்து இப்போ தமிழ்நாடு அரசு தான் சொல்லி தான் அவங்க போராடுறாங்க. அப்புறம் எப்படி இதை அரசியல் பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
இல்லை, இது இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகு தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, ஒரு கையாலாகாத ஆளா இருக்காங்க அப்படின்னா நீங்க சொல்றது கரெக்ட். இந்த சம்பவம் நடக்குது, நடந்த அடுத்த நாளே போய் ரிப்போர்ட் பண்றாங்க. ரிப்போர்ட் பண்ண ஒரு சில மணி நேரங்கள்லயே அந்த ஆள் கைது செய்யப்படுறாங்க. அவங்களுடைய போனை ட்ரேஸ் பண்ணி அந்த ரெண்டாவது நபர் யாரு அப்படின்னுக்கான தேடுதல் வேலையும் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ எந்த நடவடிக்கையுமே இல்லை, அப்படியே கிடப்புல இருக்கு அப்படின்னா நம்ம சொல்லலாம் இங்க வந்து பாதுகாப்பு இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசலாம். ஸோ ஆனால் இங்கே வந்து எல்லா இடத்துலையும் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. எல்லா கட்சியிலும் அடிமட்டத்தில் இந்த மாதிரி ஒரு இருக்கிறதா செய்கிறாங்க. ரெண்டாவது, அவங்க திமுக சேர்ந்தவங்க அப்படின்றதுக்கான எந்த ஆதாரமும் நம்ம கிட்ட இல்லாத பட்சத்துல இது திமுக தான் செஞ்சது, இது திமுக தான் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லை. அவங்களே சொல்றாங்க இவங்க
இல்லை, அவங்க திமுக செஞ்சது அப்படின்லாம் சொல்லலை. அவங்க என்னன்னா இப்போ திமுகவினர் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அது சார்ந்து போட்டோவெல்லாம் வெளியிடுறாங்க. அதுவும் எதிர்கட்சியினர் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் அதை கூப்பிட்டு விவாதிக்கிறாங்கிற மாதிரி
இல்லை, இது ஃபோட்டோன்னும் போது ஒரு முக்கியமான ஆள்கிட்ட நம்ம போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது யாருமே தவிர்க்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு செலிபிரிட்டின்னு வைங்களேன், நாங்கள் வர ஒரு பூங்கொத்து கொடுக்குறதோ ஒரு ஷால் போடுறதோ அது சகஜமாக எல்லாரும் பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. நான் திமுகவுக்கு ஆதரவாக பேசல, ஆனா இது அப்படியே அரசியல் சாயம் பூசாதீங்க, பெண்களுக்கான பாதுகாப்பா பாருங்க அப்படின்னா. இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, ஸ்கூல் வாசல்ல போய் பாருங்க, பெட்ரோல் வண்டி வரும் உங்களுக்கு. வந்து இப்போ தமிழகத்துல பெண்கள் வந்து அவங்க தனியா, அவங்களுக்கு தனியா போலீஸ் பெண் காவலர்கள் இருக்காங்க. நடுராத்திரி நீங்க எங்கேயா தனியா மாட்டிக்கிட்டீங்கன்னா கூப்பிடுறதுக்கு தனி நம்பர் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை மீறி இந்த மாதிரி சில சம்பவம் நடக்குதுன்னா இப்போ நீங்க அந்த காலேஜ் நினைச்சு பார்க்கணும். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தை நினைச்சு பார்த்தீங்கன்னா அது 11 கேட்டுடைய ஒரு இது. அங்கே ஃப்ரண்ட் இதில் ஒரு ரொம்ப அந்த காலேஜில் படிக்கிற பசங்களே சொல்கிறாங்க, இங்கே வந்து ஃப்ரண்ட் இதில் ரொம்ப நல்லாவே எங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, ஐடி கார்டு காட்டாமல் நீங்கள் உள்ளே போக முடியாது. அதே மாதிரி தான் ஹாஸ்டல்லையும் நீங்கள் அந்த மாதிரி தான். ஆனால் இங்கே பேக் கேட்னு ஒரு வழி இருக்குது. இந்த பேக் கேட் வழியாக வந்து ஒரு அடையாளம் தெரியாத நபர்கள்லாம் ஈஸியாக வர்றதாகவும் போறதாகவும் இருக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்துல இது இந்த பல்கலைக்கழகம் ஏன் அந்த பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கல? இப்ப நீங்க தான் இப்போ உங்க மாணவர்களுக்கு நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அங்க அந்த மாணவர்களே சொல்றாங்க, எங்களுக்கு இந்த சம்பவம் நடந்ததை விட எங்கள் பல்கலைக்கழகம் எங்களுக்கு சார்பா இப்படி நடந்தது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழகத்துல இருந்து எந்த இதுவுமே போகல அப்படின்றத எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன வருத்தமா இருக்குன்னு சொல்லி போராட்டங்கள்லாம் நடத்துனாங்க, நம்ம பார்த்தோம். ஸோ இதை பல்கலைக்கழகம் என்ன பாதுகாப்பு கொடுத்தது அவங்களுக்கு அப்படின்றது இங்க கேள்விக்குறியா இருக்கு. உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. இவங்க சொல்லுவாங்க, நீங்க அங்க போய் உட்காந்தீங்க, நீங்க அந்த பையனோட பேசுன, நீ 6 மணிக்குள்ள உள்ள வந்து, இதெல்லாம் சொல்றதுக்கு பல்கலைக்கழகங்கள் 6 மணிக்குள்ள உள்ளவான்னு சொல்றதுக்கு எதுக்கு நீங்க பெண்களை வெளியவே வர விடாம உள்ள தடுக்கிறதுக்கான வேலை தான் நடக்குதே தவிர்த்து இவங்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற வேலைகள்ல இன்னும் யாரும் எடுத்து இது பண்ணல.
இப்போ அந்த நிபந்தனை சொல்லியிருக்காங்க.
இப்ப பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசும்போது சட்டங்கள், கடுமையான சட்டங்கள் இங்க இது பண்ணியிருக்காங்க. இப்ப அரபு நாடுகள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரியான கேஸுகள்லாம் உடனுக்குடனே மரண தண்டனைகள் அப்படின்ற மாதிரியான இருக்கும்போது தான் அங்க இந்த மாதிரியான வழக்குகள் கம்மியா இருக்கிறதா நம்மளுக்கு ஒரு கருத்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இங்க கடுமையான தண்டனைகள் கொண்டு வரப்பட வேணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்து. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொல்கத்தால மைனர் 14 வயசு குறைஞ்ச ஒரு ரெண்டு ரேப் அண்ட் மர்டர் கேஸ் நடந்திருக்கு. இதுக்கு அங்க எவ்வளவு சீக்கிரம் விசாரணை கைது நடவடிக்கை நடந்திருக்குன்னா இந்த எஃப்ஐஆர் பதியப்பட்டு 61வது நாள்லயே தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு. அதாவது ஒருத்தருக்கு ஆயுள் தண்டனை, ஒருத்தருக்கு மரண தண்டனை. மரண தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது ஒரு பயம் ஏற்படும். நம்ம மரண தண்டனையை ஆதரிக்கல, மரணம் எதுக்குமே வந்து ஒரு தீர்வு கிடையாது. ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி குழந்தைகளை இந்த மாதிரியான வன்முணர்வு, பாலியல் பலாத்காரம் செய்யறவங்களுக்கு மரண தண்டனைன்றது ஒரு பொருட்டே இல்லை அவங்களுக்கு. அது சரிதான் அப்படின்ற மனநிலையில தான் இருக்கு. 7 மாச குழந்தையில இருந்து வயசான பெண்மணி வரை இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரியான கடுமையான சட்டங்கள் தேவைப்படுது அப்படின்றத என்னோட கருத்தா இருக்கு.
இப்போ எதிர்கட்சியினரெல்லாம் போராட்டம்லாம் பண்றாங்க, அவங்கள வந்து இப்போ கைது பண்ணி போலீசார் வந்து அடைச்சி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு. இப்போ இதையும் தான் அரசியலாக பார்க்கணுமா, இல்லை எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
இந்த போராட்டம் என்பது நடக்கக்கூடிய ஒண்ணுதான். இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது போராட்டங்கள் நடக்க தான் செய்யும், அதை நம்ம தவிர்க்க முடியாது. இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரலான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இதுக்கான தீர்வு. இப்போ நிர்பயா அப்படின்ற ஒரு கேஸ் ஒன்று நடந்தது 2012ல. ஒரு ஓடுற பஸ்ல கேங்கா ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணாங்க. இந்த நிர்பயா வழக்குக்கு அப்புறம் ஏதாவது குறைஞ்சிருக்கா? இந்த வழக்குக்கு அப்புறம் ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த நடவடிக்கை அப்புறம் கேஸ், அதாவது இந்த ரேப் மர்டர் அந்த மாதிரியான கேஸ்கள்லாம் குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதுக்கப்புறம் இந்த நிர்பயா சம்பந்தமான இதுல ஒரு நிதி வழங்கியிருக்காங்க கவர்மெண்ட், பெண்கள் பாதுகாப்புக்காக நிர்பயா நிதி அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க. இந்த நிதி எந்த அளவுக்கு இவங்க வந்து பெண்கள் பாதுகாப்புக்காக செலவீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா இல்லை, அப்படி ஒரு டேட்டாவே இல்லை. 2019 இருந்து இப்போ வரை சமீபமாக அந்த டேட்டால கூட பெரும்பாலும் 90% அந்த நிதி பயன்படுத்தப்படவில்லை. இந்த நிதி எதுக்காகனா பெண் காவலர் அதிகப்படுத்துறது, பெண் பாதுகாப்புக்கு என்னென்ன தேவை அந்த மாதிரியான இதை செய்யறதுக்காக தான் இந்த நிதின்றதை ஒன்று ஒதுக்குனாங்க. ஆனா இந்த நிதி எந்த அளவுக்கு பெண்கள் பாதுகாப்புக்காக செலவிடப்பட்டது அப்படின்னு கேள்விப்பட்டா 90% கிடையாது அப்படின்னு தான் நம்மளுக்கான தகவல் வந்திருக்கு. இப்போ இதுக்கான தீர்வு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, பெண்கள் அதிகமாக படிக்கக்கூடிய கல்லூரி பக்கத்துல போலீஸ் பூத் வைக்கிறது, பெண் காவலர்களை அதிகப்படுத்துறது, சிசிடிவி கேமராக்கள் பெண்கள் படிக்கிற அந்த மாதிரியான காலேஜ்ல சிசிடிவி கேமராக்கள் ஒழுங்கா வேலை, ஏன்னா இவங்களே சொல்றாங்க இத்தனை சதவீதம் கேமரா தான் வேலை செஞ்சிருக்கு, உள்ள வர்றதை தான் நாங்கள் பார்க்க முடிஞ்சுது, அந்த சம்பவம் நடந்ததை பார்க்க முடியல, மழையில வந்து கேமரா சரியா வேலை செய்யல அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் தவிர்த்து பெண்கள் பாதுகாப்புன்னும் போது அந்த சிசிடிவி கேமராக்கள்லாம் பார்க்கறது, போலீஸ்ல வழக்கு கொடுக்கறக்கே பல பெண்கள் தயங்குவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு 32,000 கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது. இது வந்து ரெஜிஸ்டர் ஆகாத கேஸ், ஆகிற கேஸ் தான். ஆகாத கேஸ்லாம் என்ன நம்ம சொல்ல முடியாது. பெண்கள் அவ்வளோ சீக்கிரமா வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி பதியப்பட்ட கேஸே 32,000, அதாவது ஒரு நாளைக்கு வந்து 82 கேஸ். அப்ப பதியப்படாத கேஸ்லாம் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ இது நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த மாதிரியான இந்த நிர்பயா நிதி இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் சரிவர இவங்க வந்து பயன்படுத்தி அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இப்போ சமீபமா இவங்க மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, தொடர்ந்து ஒரு குற்றத்தை இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் செய்யறவங்களுக்கு வந்து BSN, அதாவது செக்ஷன் 71 படி தொடர் குற்றவாளியை சாகும் வரை ஜெயில போடுறது அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தை வந்து தொடர் குற்றவாளி செய்யறவங்க மேலதான் போட முடியும். இப்ப இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா, இப்ப இந்த அரெஸ்ட் ஆயிருக்காரு பாத்தீங்களா, இவருக்கு ஏற்கனவே இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க 2011ல. ஆனா அவர் ஜாமீன்ல வந்துட்டார். ஸோ இதையே வந்து இவங்க அந்த கேஸை இவங்க மறுபடியும் இது பண்ணி பண்ணலாம். அது இல்லாம இந்த பொண்ணுடைய கோமேட், கிளாஸ்மேட் அவங்க சொல்லியிருக்காங்க எனக்கும் இந்த மாதிரியான இது ஏற்பட்டது அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு கூட படிக்கிற மாணவிகளே ரெண்டு மூணு இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம போய் கேட்கலாம். நீங்க யாரா இருந்தாலும் உங்களை வந்து நாங்க ரகசியமா வச்சுப்போம், நீங்க கொடுக்குற தகவல்ல நாங்க ரகசியமா வச்சுப்போம், எங்களுக்கு தேவை எஃப்ஐஆர் காப்பி தான் அப்படின்னு பெண் காவலர்களை அனுப்பி என்ன நடந்தது அப்படின்ற மாதிரியான கிளாரிபிகேஷனா இது பண்ணி, ஸோ இவர் இது தொடர்ந்து தான் நிரூபிச்சிருக்காருன்ற ஒரு எஃப்ஐஆர் காப்பி போட்டு இவர் இது தொடர்ந்து செஞ்சிருக்காரு. ஏன்னா அவரோட போன்ல எல்லாம் நம்ம பார்த்தாலே தெரியுது, அவ்வளோ அருவருப்பான வீடியோக்கள், பெண்களை அவ்வளோ வன்புணர்வு பண்ணி அதை வீடியோ எடுத்து வச்சு அந்த பெண்களை மிரட்டி அந்த பெண்களை தன் இச்சைக்கு பணிய வைக்கிறது இல்லாம அதுலயும் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நீ என்கிட்ட இருக்கிறது இல்லாம வேற நான் சொல்ற சார்கிட்டயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டி இருக்காங்க. இதை மாதிரியான தொடர்ந்து மிரட்டல்கள்லாம் வேற வேற பெண்கள்கிட்டயும் இவர் செஞ்சிருக்காங்க. அப்போ இவர் அதை தொடர்ந்து செஞ்சிருக்காரு இல்லையா? ஸோ இது தொடர்ந்து செஞ்சிருக்கிறதுனால இந்த செக்ஷனை இவர் மேல போட்டு இவரை வந்து உள்ள தள்ளணும், சாகு வர உள்ள இருக்கணும், இல்லைன்னா மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தேசிய மகளிர் ஆணையம் வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. இது டிஜிபிக்கும் போயிருக்கு. இந்த மாதிரியான இது நீங்க செய்யும் போதுதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். சரி, இந்த மாதிரி சம்பவம் நடந்தாலும் இதுக்கு கடுமையான தண்டனைகள் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து மக்களுக்கு வரும், பெற்றோர்களுக்கும் இருக்கும், பெண்களுக்கும் இருக்கும். நாங்களும் நம்பிக்கையா வெளியே போவோம். நாளைக்கு ஒரு வேலைக்கோ, இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இப்ப நான் இந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு நைட்டு போனோன்னா எனக்கு பயமா இருக்கு. நான் தனியா ஒரு பைக்கு கூட ஓட்டிட்டு போக முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு சமூகம் ஆகி போச்சு. இன்னைக்கு பெண்கள் வெளியே வராங்க, மேல போறாங்க அப்படின்றதே இல்லாம பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நாளைக்கு எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, நான் எந்த நம்பிக்கையில அந்த குழந்தைய நான் வெளியே அனுப்ப முடியும்? ஏன்னா இங்க வந்து இந்த வயசு, இந்த குறிப்பிட்ட வயசுக்கு தான் இது நடக்குதுன்னாலும் பரவாயில்ல, நீங்க 7 மாச குழந்தையில இருந்து வயசானவங்க வரை எல்லாருக்குமே இந்த மாதிரியான பாலியல் தொல்லைகள் நடந்துட்டு தான் இருக்கு. அப்போ தண்டனைகள் கடுமையாகணும். இந்த தண்டனைகள் கடுமையாகி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கும் போது மட்டும்தான் இங்க மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
தொடர்ச்சியா இது என்னதான் சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட்டாலும் தினம் தினம் வந்து இது குறித்து எவ்வளோ தீர்ப்புகள் வந்தாலும் கூட இந்த குற்றங்கள்ன்றது வந்து குறைஞ்ச மாதிரியே தெரியல. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த இந்த விவகாரத்துக்கு யார் காரணம், நிர்வாகமா இல்லை அரசாங்கமான்னு சொல்லிட்டு தெரியல. போராட்டம்ன்றது தொடர்ந்து தான் இருக்குது. பார்ப்போம் இந்த விஷயம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும்.
நன்றி.